மருமகளில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, சேது தமிழ்ச்செல்விட்ட ஏற்கனவே மன்னிப்பு கேட்டுட்டாங்க. மன்னிப்பு கேட்டதுமே தமிழ்ச்செல்வி என்னால் மன்னிக்கவும் முடியாது, நீங்கள் பண்ணது காலத்துக்கும் மறையாத அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பதிலை சொல்லிட்டாங்க. இதை கேட்ட சேது என்ன பண்ணுறது, இவர்கிட்ட எவ்வளோ தூரம் தான் மன்னிப்பு கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாரு. இதை சொல்லி யார்கிட்ட புலம்புறாருன்னா மலர் மற்றும் அம்மு கிட்ட புலம்புறாரு. என்ன சொல்லி புலம்புறாருன்னா, நானும் ஒரு மனுஷன் தானே, நானும் எவ்வளோ தூரம் தான் மன்னிப்பு கேட்குறது, மன்னிப்பு கேட்குறதுக்கு நான் காலமெல்லாம் கடமைப்பட்டிருக்கேன், ஆனால் இவ மன்னிக்க மாட்டேன்னு பிடிவாதமாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இவ்வளோ திமிரா பிடிவாதமாக இருக்கிறத பார்த்து நான் ஏன் என்னை மன்னிப்பு கேட்டு இறங்கி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு தான் கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. இதை கேட்ட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, மாமா நீங்கள் எப்படி இருந்தாலும் சேர்ந்துருவீங்கன்னு எதிர்பார்த்தா நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் மலர் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. என்ன யோசிக்கிறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. அந்த டைவர்ஸ் அப்ளை பண்ணதை வாபஸ் வாங்கினா கண்டிப்பாக தமிழ்ச்செல்வி கண்டிப்பாக வீட்டை விட்டு போகவும் முடியாது அப்படின்னு சொல்லி மலர் சொல்கிறாங்க. ஆமாம் மலர், நீ சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி சேது சொல்கிறாரு. உடனே வாபஸ் வாங்க லாயரை பார்க்கவும் கிளம்புறாங்க. சேது தமிழ்ச்செல்வியோட அப்பாவை கூப்பிட்டுட்டு எங்கே போகிறான்னா லாயர் ஆஃபீஸ் போகிறாரு. லாயர் ஆஃபீஸ் போனோன்னுமே லாயர்கிட்ட சொல்கிறாரு, நான் டைவர்ஸ் கேஸை வாபஸ் வாங்கலான்னு இருக்கேன், என்னோட முடிவு நான் தமிழ்ச்செல்வியோட வாழணும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு சேது. இதை கேட்ட லாயர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னா, சேதுவோட லாயர் என்ன பண்ண போறாருன்னா, டைவர்ஸ் கேஸை வாபஸ் வாங்குறத சரின்னு ஒப்புக்கொண்டு வாபஸ் பண்ணுறதுக்காக எல்லா முயற்சியும் பண்ணுறாரு. இது டைவர்ஸ் கேஸை வாபஸ் வாங்கினது யாருக்கு தெரிய வருதுன்னா தமிழ்ச்செல்விக்கு தெரிய வருது. யார் மூலமானா தமிழ்ச்செல்வியோட லாயர் மூலமாக தெரிய வருது. ஆனால் இது தமிழ் அக்செப்ட் பண்ணுவாங்களா இந்த டைவர்ஸ் கேஸ்க்கு வாபஸ் வாங்கினதா அப்படின்றதா இனி வர எபிசோடில் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. சேது வந்ததுமே டைவர்ஸ் கேஸை வாபஸ் வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி கேட்க போகிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க சேது. இதை கேட்டதுமே தமிழ்ச்செல்வி என்ன முடிவெடுப்பாங்கன்னா, எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி தான் கேட்க போகிறாங்க இனி வர எபிசோடில். தமிழ்ச்செல்வி இந்த மாதிரி கேட்குறத வச்சு கண்டிப்பாக சேது ஃபீல் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் தமிழ்ச்செல்வியோட முடிவு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சுன்னா ரொம்பவே வேதனைப்படுவாங்க. இது எப்படி சமாளித்து கொண்டு வர போகிறாரு சேது, எப்போ தான் தமிழ்ச்செல்வியோட மனம் மாறும் அப்படின்றதான் இனி வர எபிசோடில் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போகுது. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி தெரிவிங்க. இன்னைக்கான எபிசோடில் போஸ் எப்பவுமே திருந்த மாட்டான், அவன் பொறுக்கித்தனம் என்னைக்குமே அவனை விட்டு போகாத அப்படின்றத நிரூபிக்கிற வகையில தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இது நாள் வரைக்கும் செங்க சொல்லில என்ன பண்ணிட்டு இருந்தான்னா நல்லவனா நடிச்சுக்கிட்டு நல்லா வேலை பார்க்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்த மாதிரியே யாருக்கிட்ட காமிச்சிட்டு இருந்தாங்கன்னா காவியாவோட அப்பாட்டையும் அம்மாட்டையும் காமிச்சதை வச்சு காவியாவோட அம்மா அப்பா காவியா கிட்ட என்ன பேசியிருந்தாங்கன்னா, மாப்பிள்ளை உனக்காக நல்லபடியாக திருந்திட்டாரு, சேர்ந்து வாழ ஆரம்பி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்ட காவியாவுக்கு ரொம்பவே டவுட் ஆகுது. ஏன்னா இவ எப்பவுமே திருந்த மாட்டான், எப்படி தான் திருந்து விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு.
இந்த இடத்துல தான் போஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா, தான் திருந்த மாட்டேன் அப்படின்றத நிரூபிக்கிற வகையில் ஒரு வேலை பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, செங்கசூளையில் வேலை பார்த்தா மயிலுன்ற பொண்ணுக்கிட்ட ஃபோனில் நேற்று எபிசோடில் பேசிகிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இவன் கிட்ட கேட்டுக்கு ஒன்று பத்தலை மூணு வேணும் அப்படின்ற அளவுக்கு தான் மயிலுன்ற பொண்ணுக்கிட்ட ரொம்பவே ஆசைப்பட்டு பேச ஆரம்பிக்கிறான். அப்படிதான் இன்னைக்கான எபிசோடில் மயிலுக்கிட்ட என்ன சொல்கிறான்னா, தனக்கு பிடிச்சிருக்கு ஒன்றை அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கிட்ட ப்ரொப்போஸும் பண்ணிடுறான். மட்டும் இல்லாமல் மயில் இவனுக்கு சாப்பாடும் ஊட்டவும் செய்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ரெக்கார்டாக ஃபோனில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த ரெக்கார்டு யாருக்கு போய்கிட்டு இருக்குன்னா, காவியா தான் இந்த ரெக்கார்டை பார்த்துட்டு இருக்காங்க. காவியா கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணலை. ஏன்னா இவன் பொறுக்கின்னு தெரியும், ஆனால் இவன் இது நாள் வரைக்கும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க காவியா. இதை நிரூபிக்கிற வகையில் தான் போஸ் மயிலுக்கிட்ட எப்படி இருக்கான் அப்படின்ற வீடியோவை அவங்க கிட்ட காமிக்கிறாங்க காவியா. மட்டும் இல்லாமல் காவியா ஈஸ்வரி கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன சொன்னீங்க, உங்கள் மயன் திருந்திட்டான் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் பாருங்கள் உங்கள் மயன் எப்பவும் திருந்த மாட்டான்றதை கரெக்டாக நிரூபிக்கிறான் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மயிலுன்ற பொண்ணு யாருன்னு தெரியுமா, நான் செட் பண்ண ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை உடச்சிட்றாங்க காவியா. கேட்ட ஈஸ்வரி ரொம்பவே ஷாக்காயிறாங்க. வாங்க உங்கள் மகன் லட்சணத்தை பார்க்கணும்ல, நேரில் போய் பார்த்தா தானே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களையும் கூப்பிட்டுட்டு தான் காவியா செங்கல் சூளைக்கு போகிறாங்க. போனதுமே போஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணை மயிலை நீ போ போன்னு சொல்கிறாங்க. ஆனால் மயில் போகவே இல்லை. போனதுமே காவியா ஈஸ்வரியை நல்லாவே கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்கன்னா, நீங்கள் பிள்ளை வளர்த்த லட்சணத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவனுக்கு ஒன்னே பத்தலை, இதில் பாருங்க எத்தனை பாருங்க அப்படின்னு சொல்லி இவன் திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்ட ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோவம் வருது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா போஸை அடிக்கிறாங்க. ஏற்கனவே கல்யாணத்துக்கு முன்னாடி தான் நீ செருப்படி பற்றில மறந்துட்டு திருப்பி திருப்பி இந்த தப்பை பண்ணிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அவனை அடிக்கிறாங்க. அடித்தது மட்டும் இல்லாமல் இப்படி தலைக்குனிய வச்சுட்டு அது மட்டும் இல்லாமல் நாக்கை பிடிங்கிட்டு சாகுற அளவுக்கு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே அடிக்கிறாங்க போஸை. இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா காவியாவோட என்ட்ரி அவ்வளோ தரமாக இருந்துச்சு. காவியா எப்படி இருந்தாலும் போஸை மனசை மாதிரி ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்த மாதிரி தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் காவியா என்றைக்கும் போஸ் திருந்தவே மாட்டான் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறத கண்டிப்பாக இன்னைக்கான எபிசோடில் தெரியப்படுத்திட்டாங்க. இந்த சீரியல் வந்து மேலும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்ட என்னோட சேனல் மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. சந்திப்போம்.